ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் ராமாபுர கிராமத்தில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி பூங்காவனத்தம்மனுடைய திருக்கோவிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இருக்கிற பூங்காவனத்தம்மன் பார்த்திங்கன்னா எங்கேயும் காண கிடைக்காத அற்புதமான ஒரு அமைப்போட இந்த கோவிலில் அமைஞ்சிருக்காங்க. அங்காள பரமேஸ்வரி பூங்காவனத்தம்மனா இந்த பூமியில் ஒரு கர்ப்பிணி பெண் வடிவத்தோட இந்த கோவிலில் ரொம்ப அற்புதமாக அமைந்து நம்மளுக்கெல்லாம் காட்சி கொடுக்குறாங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா புட்லூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே ஒரு வழி போகுது. நம்ம கேட்டாவே சொல்லுவாங்க. அதுலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கோவில் அமைஞ்சிருக்கும், ஸ்டேஷன் கிட்டேயே. நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்றதில் வர்றது, இப்போ பஸ்ஸில் அந்த மாதிரிலாம் வர்றதை விட ட்ரெயினில் வர்றது ரொம்ப நல்லது. பக்கத்துலேயே கோவில். வழியில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தாலி கயிறு, குங்குமஞ்சா, எலுமிச்சைப்பழம், தொட்டில்னு சொல்லிட்டு வளையல் சொல்லிட்டு வழி ஃபுல்லாகவே கடை வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த அம்மாவுக்கு வந்து சிறந்த ஒரு பூஜை பொருட்கள்னால் அந்த பொருள் தான் வளையல், எலுமிச்சை, அதுக்கப்புறம் தொட்டில். இதுதான் ரொம்ப இந்த இடத்துல வந்து நிறைய பக்தர்கள் வாங்குகிற பொருள், பூஜை பொருள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து இந்த மாதிரி ஜோசியம் கேட்குறது, இந்த மாதிரி வந்து அங்கங்கே வந்து அம்மன் சிலை வச்சு உக்காந்துட்டு இருக்காங்க போகிற வழியெல்லாம்.
இந்த மாதிரி நிறைய இடத்துல இந்த மாதிரி ஜோசியெல்லாம் பார்க்குறாங்க. கோவில் தெருவுக்கு வந்துட்டோம். இங்கே நிறைய கடை இருக்குது பாருங்க. கிட்ட வந்துட்டோம்.
அதிகமாக கம்மியாம்மா ரெண்டு ரூபா.
ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் சேலை, வேப்ப மாலை எல்லாமே இருக்குது. நம்ம எந்த வேண்டுதலாக இருந்தாலும் இங்கே வந்து இந்த கடை தெருவில் வாங்கிக்கலாம்.
நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே மேலே பார்த்தீங்கன்னா சிவபெருமாள் அமர்ந்திருக்கிற மாதிரியும் ஒரு கர்ப்பிணி பெண்ணாக பார்வதி அன்னை படுத்த நிலையில் காட்சி கொடுக்குறாங்க. இந்த பக்கத்தில் வி விநாயகர், இந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா முருகர் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காங்க. இதுதான் கோவிலோட உள் என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரியா இந்த கோவிலில் அமைந்திருக்கிற அம்மனோட சிற்பத்தை ரொம்ப அற்புதமாக கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே அமைச்சிருக்காங்க. ஒரு சிங்க வாகனத்தில் அம்மன் வந்து பயங்கரமான ஒரு உக்கிரத்தோட நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. கோவிலோட கருவறைக்குள்ள அங்காள பரமேஸ்வரி இருந்தாலும் கருவறைக்கு முன்னாடி ஒரு சிறிய மண்டபத்தில் கர்ப்பிணி பெண்ணாக படுத்த நிலையில பூங்காவனத்தம்மனா காட்சியளிக்கிறாங்க. இங்கே வர பக்தர்கள் பார்த்திங்கன்னா திருமணமாகி நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் இங்கே இருக்கிற பூங்காவனத்தம்மனை வேண்டி வழிபடுறாங்க. குழந்தை வரம் வேண்டி மிகுந்த துன்பத்தோட இங்கே வர பக்தர்களுக்கு வேண்டுதல் இணங்க வேண்டுதலை அள்ளி தருபவள் பூங்காவனத்தம்மன். பொதுவாக எல்லா அம்மன் கோவில்லையும் பார்த்திங்கன்னா அம்மன் அமர்ந்த நிலையில் காட்சியளிப்பாங்க. அவங்களுக்கு பாதத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா அம்மனுடைய தலை மட்டுமே, அதாவது பார்த்திங்கன்னா சிரசுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எல்லா கோவில்லையும் காட்சியளிப்பாங்க. காளியம்மன் கோவிலில், அங்காளம்மன் கோவிலில் பார்த்திங்கன்னா அம்மன் படுத்த நிலையில தான் காட்சியளிப்பாங்க. இது வந்து எல்லா கோவில்லையும் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் ரொம்ப வித்தியாசமாக அம்மன் கர்ப்பிணி பெண்ணாக வடிவெடுத்து படுத்த நிலையில் காட்சியளிக்கிறாங்க. இங்கே இருக்கிற Putlur poonga vanathamman எதனால் இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்ணாக இந்த ஊரில் காட்சியளிக்கிறாங்கன்ற வரலாற்று கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். முன்னோர் காலத்தில் இங்கே இருக்கிற ராமாபுரம் கிராமம் பார்த்திங்கன்னா மிக செழிப்பாக இருந்ததாம். அதுக்கு பிறகு ரொம்ப வறண்டு போய் ரொம்ப வறட்சியை காணப்பட்டு இருக்கு. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மேல்மலையனூர்லேருந்து ஒரு கணவனும் மனைவியும் ராமாபுர கிராமம் வழியாக வந்துட்டு இருக்காங்க. மனைவி பார்த்திங்கன்னா நிற மாதம் கர்ப்பிணியாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற ராமாபுரம் கிராமம் வழியாக வரும்போது பார்த்திங்கன்னா உச்சி வெயில் வருது. அந்த வெயிலில் அவங்களால நடக்க முடியல. தண்ணி தாகம் அதிகமாக எடுக்குது.
அதனால் அவங்களால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. கணவர்கிட்ட சொல்கிறாங்க, என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, எங்கேயாவது போய் தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவரும் பார்த்திங்கன்னா ஒரு காய்ந்த மரத்துக்கு அடியில் மனைவியை உட்கார வச்சுட்டு அவர் தண்ணி எடுத்துட்டு வர கிளம்பிடுறாரு. சுற்றியும் பார்த்திங்கன்னா வறண்டு கிடந்த பூமியாக இருக்கிறதால ரொம்ப தொலைவில் தண்ணி எடுத்துட்டு வர போயிடுறாரு. ரொம்ப தொலைவாக நடந்த பிறகு ஒரு ஆறு ஒன்று கண்ணுக்கு தெம்படுது. கிட்ட போய் பார்த்தா அந்த ஆறும் ரொம்ப வறண்டு போய் காணப்படுது. அந்த ஆற்றுல தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு அதையும் கடந்து இன்னமும் தொலைவில் போயிடுறாரு. அதுக்கப்புறமா ஒரு இடத்துல தண்ணி கிடைச்ச பிறகு எடுத்துட்டு திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ஆற்றுல ரொம்ப அதிசயமாக வெள்ளப்பெருக்கா தண்ணி பாய்ஞ்சிட்டு ஓடிட்டு இருக்கு. அவருக்கு ஒன்றுமே புரியல. நம்ம போகும்போது இந்த ஆறில் வந்து தண்ணியே இல்லையே, இப்போ எப்படி இவ்வளோ தண்ணி வந்து வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு புரியாமல் ஆச்சரியத்தோட அதிசயத்தோட நின்று பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அவரால் அந்த ஆற்றை கடந்து மனைவி கிட்ட வர முடியல, அவ்வளோ வெள்ளப்பெருக்காக போயிட்டு இருக்கு. சரி, இந்த வெள்ளம் கொஞ்சம் கம்மியாச்சுன்னா நம்ம இந்த ஆற்றை கடந்து நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்காரு. தண்ணி அளவு கம்மி ஆன பிறகு பார்த்திங்கன்னா ஆற்றை கடந்து மனைவி கிட்ட ஓடோடி வராரு. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா மனைவியே காணலை. எங்கன்னு சொல்லிட்டு தேடுறாரு. அதுக்கா பதில் மனைவி இருந்த இடத்துல புற்று ஒன்று வளர்ந்துருக்கு. என்ன இங்கே இங்கே மரத்துக்கடியில் நம்ம மனைவி தானே அமர்ந்திருந்தாங்க, அதுக்கா பதில் புத்து இருக்கேன்னு என்னன்னு புரியலன்னு சொல்லிட்டு நின்று பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடிடுறாங்க. என்ன என்னன்னு கேட்கும்போது அவர் நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. என்னோட கர்ப்பமான மனைவியை இங்கே வந்து நான் உட்கார வச்சுட்டு போனேன். திரும்பி வந்து பார்த்தா அவங்க இல்லை, அதுக்கா பதில் இந்த இடத்துல புற்று ஒன்று இருக்குது, என் மனைவியை எங்கே தேடியும் காணலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பல அதிசயங்களும் நடந்திருக்கு. என் மனைவியை இந்த இடத்துல நான் உட்கார வச்சுட்டு போகும்போது இந்த மரம் காஞ்சி இருந்தது. இப்போ வந்து பார்க்கும்போது இந்த மரம் பூத்து குலுங்குது. அதை போலவே போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு காஞ்சு போய் இருந்தது. வரும்போது பார்த்திங்கன்னா வெள்ளப்பருக்கா அந்த ஆறு ஓடிட்டு இருக்கு. என்னன்னே எனக்கு புரியலன்னு சொல்கிறாரு. அந்த நேரத்தில் அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு மூதாட்டிக்கு திடீர்னு அருள் வருது. அந்த அருள் வாக்கில் தன்னோட மனைவியை இறங்கி வந்து அருள் வாக்கு சொல்கிறாங்க. என்னுடைய பெயர் அங்காள பரமேஸ்வரி. நான் எங்கேயும் போல இந்த புற்று வடிவில் தான் இங்கே அமர்ந்திருக்கேன். இந்த ஊர்லேயே நான் வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக இந்த ஊர் மக்கள் எல்லாம் நான் ரொம்ப பாதுகாத்து ரொம்ப இந்த ஊரை செழிப்பாக வச்சுப்பேன். இந்த ஊருக்கும் காவல் தெய்வமாக கண்டிப்பாக நான் உங்களெல்லாம் காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு அருள்வாக்கா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே இருக்கிற கிராம மக்கள் எல்லாம் அந்த அம்மனுக்கு ஒரு கோவிலும் அமைக்கிறாங்க. அதுதான் இப்போ இங்கே இருக்கிற Putlur Amman Kovil. வந்தது அங்காளம்மனாக இருந்தாலும் இந்த ஊருக்கு வந்த பிறகு அவங்க உக்காந்து இருந்த அந்த மரம் ரொம்ப பூத்து குலுங்குந்து மட்டும் இல்லாமல் இந்த ஊரும் ரொம்ப செழிப்பாக மாறி இருக்கு. அதனால் இந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த அம்மனை பூங்காவனத்தம்மனா அவங்களுடைய பெயர் சூட்டி வழிபட்டுட்டு வராங்க. அதனால தான் இந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற கருவறையில் அங்காளம்மனாக அமைந்திருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி ஒரு சிறிய மண்டபத்தில் அங்காளம்மன் கர்ப்பிணி பெண்ணாக வடிவெடுத்து வந்ததால் கர்ப்பிணி பெண்ணு படுத்த நிலையில் ஒரு வாயை கொஞ்சம் திறந்த மாதிரி ஒரு அமைப்போட இந்த கோவிலில் அமைச்சிருக்காங்க. இந்த வரலாறு மூலிமா நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவியாக வந்தவங்க சிவன் பார்வதியாக மனித வடிவம் எடுத்து இந்த உலகத்தை காக்க வந்திருக்கலான்னு சொல்லிட்டு இந்த கதை மூலிமா நம்மளுக்கு தெரிய வருது. அங்காளம்மன், பூங்காவனத்தம்மன், புட்லூரம்மன் சொல்லிட்டு மூன்று பெயர் கொண்டு அமைந்திருக்கிற இங்கே இருக்கிற அங்காள பரமேஸ்வரி பார்த்திங்கன்னா அன்னைக்கு கொடுத்த வாக்கு மறக்காமல் இன்னைக்கு வரைக்கும் இங்கே வர பக்தர்களுக்கு வேண்டும் வரத்தை அள்ளி தருபவள் பூங்காவனத்தம்மன். இங்கே வர பக்தர்கள் நீண்ட நாள் ஆயும் கல்யாணமாகாதவங்க, கல்யாணமாய் நீண்ட நாள் குழந்தை இல்லாதவங்க, இந்த மாதிரி பல வேண்டுதல்களை அம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு வேண்டிக்கிட்டு போகிறாங்க.
நாம் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய குளம் அமைஞ்சிருக்கு. கோவிலோட குளம் தான். ஆனால் குளம் வந்து கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருக்குது. அதனால் யாருமே வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறதில்ல. எல்லாருமே வந்து கோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அற்புதமான மிக சக்தி வாய்ந்த அங்காளம்மன் கோவில், அங்காள பரமேஸ்வரி கோவில், பூங்காவனத்தம்மன் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோவில். உள்ள அம்மன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருந்தாங்க. அப்படியே பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்கள் பத்தாதுன்னு சொல்கிற மாதிரி அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருந்தாங்க. இங்கே வர பக்தர்களுக்கு வேண்டுதல் நிறைவேறின பிறகு இங்கே இருக்கிற பூங்காவனத்து அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா சீமந்தம் செய்கிறாங்க. முதல் அம்மனுக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஒன்பது மாதம் ஆன பிறகு அவங்க இங்கே வந்து சீமந்தமும் வந்து பக்தர்கள் வந்து இங்கே வந்து சீமந்தமும் செய்கிறாங்க. அவங்களுக்காகவும் செஞ்சுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அம்மனுக்கு செஞ்சிடுறாங்க. வேண்டுதல் நிறைவேறின உடனே அம்மனுக்கு ஜடை தைச்சி அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு தட்டு வந்து ஒரு சீர்வரிசை மாதிரி வச்சு அஞ்சு வகை சாதம், வலியல், சீமந்தத்துக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதை அனைத்தும் வாங்கி அம்மனுக்கு ஃபஸ்ட்டு படையல் போட்டு அதுக்கப்புறமா ஒன்பது மாதம் பக்தர்களுக்கு குழந்தை நின்று ஒன்பது மாதம் அதுக்கப்புறமா ஒன்பது மாதம் ஆன பிறகு இங்கே வந்து சீமந்தம் அவங்க செஞ்சுக்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. நானே நிறைய பேர் பார்த்துருக்கேன். நானும் கண்டிப்பாக எல்லார்கிட்டையும் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குறேன் நீங்களும் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இங்கே இருக்கிற பூங்காவனத்து அம்மனை வந்து வேண்டி பயன்பெறட்டும். எல்லாருக்குமே வந்து அந்த அம்மன் கண்டிப்பாக ஆசீர்வாதம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. எல்லாரும் நல்லா இருப்போம். எல்லாருமே கண்டிப்பாக இங்கே வாங்க, வந்து வேண்டிக்குங்க. கண்டிப்பாக இங்கே வர பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குது. நீங்கள் வந்து அம்மனை வேண்டி எல்லாருமே வந்து பயன்பெறணும். இன்றைக்கி இந்த வீடியோவில் புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் வந்து இங்கே புட்லூர் அம்மன், அதாவது பூங்காவனத்தம்மன் அங்காள பரமேஸ்வரி இங்கே அமைந்திருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம இங்கே இருக்கிற தாயாரை தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய். நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு கோவில் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் ட்ரெயினில் தான் வந்திருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போது இங்கேருந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது நாங்கள் போகிற கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாளையத்தம்மன், பெரிய பாளையம் பாளையத்தம்மனை தரிசிக்க போகிறோம். இது வந்து ஆடி மாதம், அதனால் நம்ம சேனலில் வந்து அம்மனோட சிறப்பாக அந்த முக்கியமாக சிறப்பு வாய்ந்த கோவில்களை போடணும்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கோவில் போகலான்னு வந்திருக்கேன். இந்த வீடியோ மட்டும் இப்போ வரும். இதுக்கு அடுத்த வீடியோ வந்து இன்னொரு இதில் நான் பதிவு பண்ணுறேன். எல்லாருக்குமே பாய்.